மாணவ செல்வங்களின் வெற்றிக்கு மகத்தான வார்த்தைகள். நான் வெற்றியாளர். நான் வெற்றியாளர். நான் வெற்றியாளர். நான் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். நான் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். நான் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். நான் நினைத்த மதிப்பெண்களை பெறுவது எனக்கு மிகவும் சுலபமாக இருக்கிறது. நான் நினைத்த மதிப்பெண்களை பெறுவது எனக்கு மிகவும் சுலபமாக இருக்கிறது. நான் நினைத்த மதிப்பெண்களை பெறுவது எனக்கு மிகவும் சுலபமாக இருக்கிறது. நான் நாள்தோறும் புத்துணர்வோடு இருக்கிறேன். நான் நாள்தோறும் புத்துணர்வோடு இருக்கிறேன். நான் நாள்தோறும் புத்துணர்வோடு இருக்கிறேன். நான் கற்பது என் மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. நான் கற்பது என் மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. நான் கற்பது என் மனதில் ஆழமாக பதிந்து விடுகிறது. அனைத்து ஆசிரியர்களிடமும் நான் மிகுந்த மரியாதை வைத்துள்ளேன். அனைத்து ஆசிரியர்களிடமும் நான் மிகுந்த மரியாதை வைத்துள்ளேன். அனைத்து ஆசிரியர்களிடமும் நான் மிகுந்த மரியாதை வைத்துள்ளேன். எல்லா ஆசிரியர்களின் ஆசீர்வாதமும் எனக்கு கிடைத்துள்ளது. எல்லா ஆசிரியர்களின் ஆசீர்வாதமும் எனக்கு கிடைத்துள்ளது. எல்லா ஆசிரியர்களின் ஆசீர்வாதமும் எனக்கு கிடைத்துள்ளது. அனைத்து பாடங்களையும் நான் ஆர்வமுடன் கற்றுக்கொள்கிறேன். அனைத்து பாடங்களையும் நான் ஆர்வமுடன் கற்றுக்கொள்கிறேன். அனைத்து பாடங்களையும் நான் ஆர்வமுடன் கற்றுக்கொள்கிறேன். தேர்வில் வரும் வினாக்களுக்கு நான் சரியான பதில்களை எழுதுகிறேன். தேர்வில் வரும் வினாக்களுக்கு நான் சரியான பதில்களை எழுதுகிறேன். தேர்வில் வரும் வினாக்களுக்கு நான் சரியான பதில்களை எழுதுகிறேன். நாள்தோறும் நான் வெற்றி பெறுகிறேன். நாள்தோறும் நான் வெற்றி பெறுகிறேன். நாள்தோறும் நான் வெற்றி பெறுகிறேன். நாள்தோறும் நான் உற்சாகமாக இருக்கிறேன். நாள்தோறும் நான் உற்சாகமாக இருக்கிறேன். நாள்தோறும் நான் உற்சாகமாக இருக்கிறேன். நான் நல்ல நண்பர்களை பெற்றுள்ளேன். நான் நல்ல நண்பர்களை பெற்றுள்ளேன். நான் நல்ல நண்பர்களை பெற்றுள்ளேன். எனது ஆசிரியர்கள் மிகவும் சிறப்பானவர்கள். எனது ஆசிரியர்கள் மிகவும் சிறப்பானவர்கள். எனது ஆசிரியர்கள் மிகவும் சிறப்பானவர்கள். நான் என் பெற்றோரை சந்தோஷப்படுத்துகிறேன். நான் என் பெற்றோரை சந்தோஷப்படுத்துகிறேன். நான் என் பெற்றோரை சந்தோஷப்படுத்துகிறேன்.
நான் என் பெற்றோரை பெருமைப்படுத்துகிறேன். நான் என் பெற்றோரை பெருமைப்படுத்துகிறேன். நான் என் பெற்றோரை பெருமைப்படுத்துகிறேன். நான் கேட்ட மதிப்பெண்களை வாரி வழங்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் கேட்ட மதிப்பெண்களை வாரி வழங்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் கேட்ட மதிப்பெண்களை வாரி வழங்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. இறைவனுக்கு நன்றி. இறைவனுக்கு நன்றி. இறைவனுக்கு நன்றி. என் பெற்றோருக்கு நன்றி. என் பெற்றோருக்கு நன்றி. என் பெற்றோருக்கு நன்றி. என் ஆசிரியர்களுக்கு நன்றி. என் ஆசிரியர்களுக்கு நன்றி. என் ஆசிரியர்களுக்கு நன்றி. என் கல்விக்கு உதவுகின்ற எல்லோருக்கும் என் நன்றி. என் கல்விக்கு உதவுகின்ற எல்லோருக்கும் என் நன்றி. என் கல்விக்கு உதவுகின்ற எல்லோருக்கும் என் நன்றி.